Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற smile man. Smile man, smile man அப்படின்னா உங்களுக்கு ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், அயன்மேன், இப்படி ஸ்டீல் மேன், இப்படி பல ஹாலிவுட் படங்கள் வந்து ஸ்டீல் மேன் படம் வந்து தான் கேட்காதீங்க, வந்திருக்கலாம் இல்லையா? இப்படி பல ஹாலிவுட் படங்கள் ஞாபகத்துக்கு வந்து போகலாம். ஆனால் இந்த ஸ்மைல் மேன் ஹாலிவுட் படங்கள் பலவற்றை பார்த்து புளியை பார்த்து பூனை சோற போட்டுக்கிட்ட மாதிரி இருக்குதுன்னு தான் சொல்லணும். அவங்க சரத்குமாருங்கிற ஒரு சிங்கம் மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தும், புலி மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தும் இந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சரத் தன் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாரு, வேற லெவலில் இருக்குது. அவர் கூட ஸ்ரீஜா ரோஸ், இனியா, கலையரசன், சுரேஷ் மன்னன் இப்படி நிறைய நட்சத்திரங்கள் இந்த படத்தில் இருந்தாலும் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் ஸ்மைல் மேன் நம்மளை வந்து சிரிக்க விடலை. நான் சொல்கிறது கதையில் வந்து சிரிப்பு இல்லை அப்படின்றது இல்லை, ஏன்னா இது சீரியஸான சப்ஜெக்டு, கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்டு. ஆனால் அதை எடுத்த விதம் சரத்குமாரே ஏற்கனவே இது மாதிரி கதையில் பரம்பொருள், போர்த்தொழில் இப்படி 2-3 படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் அவர் இது மாதிரி நம்ம நிறைய ஹாலிவுட் படங்களை பார்த்துருக்குறோம். அந்த கதை சீரியல் கில்லர், சைக்கோ கொலையாளி, இதுதாங்க அந்த படத்தோட கதை. ஒரு ஏரியாவில் ஒரே மாதிரி கொலைகள், அவங்க எல்லாருக்கும் வந்து வாயை கிழிச்சு அவங்க அதுக்கு மேலே சிரிக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போகிற ஒரு கொலையாளி. அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு போராடிட்டு இருப்பாங்க சிபிஐ ஆஃபீஸரான சுரேஷ் மேனனும் சுரேஷ் சந்திர மேனனும் நம்ம சரத்குமாரும். சுரேஷ் சந்திர மேனன் உங்களுக்கு தெரியும், கேமராமேனாக, இயக்குனராக, ரேவதியின் மாஜி கணவராக உங்களுக்கு தெரியும், நடிகை ரேவதி முன்னாள் ஹீரோயின், அவங்களோட மாஜி கணவராக தெரியும். இந்த படத்தில் வந்து சரத்குமாரோட சிபிஐ ஆஃபீஸர் நண்பராக வராரு. அவர் கட்டத்துக்கு மேலே அவர் நல்லவராக கெட்டவராங்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. அதன் பிறகு அவர் இறந்து போக அவருடைய மகன் அப்பாவோட இடத்துக்கு வர, அவர் சரத்குமாரோட சேர்ந்து இன்வெஸ்டிகேஷனில் இறங்க, தான் அப்பா ஏன் செத்தாரு, சரத்குமாருக்கு ஏன் ஆக்சிடெண்ட் ஆச்சு, இந்த கொலையெல்லாம் பண்ணுற கொலையாளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற கதை. இது கூட ஒரு ஹாஸ்பிட்டல் பிரேத பரிசோதனை பகுதி. அந்த பிரேத பரிசோதனை பண்ணுறவனுக்கு ஒரு பெண் மீதான காதல், அந்த பெண்ணுக்கும் சரத்குமாருக்கும் என்ன தொடர்பு இப்படிங்கிறதெல்லாம் வந்து வித்தியாசமாக ஒரு பாவம் சொல்ல முயன்று அதில் வித்தியாசம் அளவுக்கு விறுவிறுப்பு இல்லாதது படத்தோட பலவீனமாக நமக்கு தெரிந்திருது. அதுதான் அந்த படத்தோட பலவீனம். இந்த படத்தில் வந்து சரத்குமாரும் குறை சொல்ல முடியாது. உண்மையாகவே சிதம்பரம் நெடுமாறனா வாழ்ந்திருக்கிறாரு. ஸ்ரீஜா ரோஸ் அவன் வந்து ஏற்கனவே கண்ணம்மா கண்ணம்மா அந்த பாட்டு தான் இந்த அம்மா வர்றப்பெல்லாம் ஞாபகம் வருது. ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு வெயிட்டான கேரக்டர் இல்லை. சும்மா சரத்துக்கு, சுரேஷ் மேனனுக்கு, அவங்க பையனுக்கு உதவி பண்ணுற ஒரு போலீஸ், சிபிஐ போலீஸ் கேரக்டரில் கீர்த்தனாங்கிற கேரக்டரில் வராங்க. இனியா சித்ராங்கிற நரசு கேரக்டரில் வருது. இனியாவது ஸ்ரீஜா ரோசையாவது நமக்கு பிடித்த மாதிரி கொஞ்சம் உருவகப்படுத்தியிருந்தா இந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். சுரேஷ் மேனன் வெங்கடேஷுங்கிற ஒரு சிபிஐ ஆஃபீஸராக வந்து மறைகிறாரு. நடராஜன் பாலமுருகன்கிற கேரக்டரில் வராப்புல. அந்த கேரக்டர் தான் உண்மையாக வித்தியாசமாக இருக்குது. அது இல்லாமல் ஸ்ரீகுமார் அவர் அரவிந்த்னு அந்த சுரேஷ் மேனனோட பையனாக வராப்புல. ப்ரொடியூசருக்கு ஏதாவது வேணுங்கிறவரா என்னங்கிறது தெரியல. படத்தில் வெயிட்டான ரோல் அவருக்கு. ராஜ்குமார், மலைராஜன், சரத்குமாரே சந்தேகப்படுற ரோல் அவருக்கு. அது இல்லாமல் மரியம் ஜார்ஜ், ஜார்ஜ் மரியம்னு ஒரு நடிகர், காமெடி நடிகர் எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் நமக்கு சீரியஸாகவும் தோண மாட்டேங்குது, சிரிப்பும் வர மாட்டேங்குது. அதுதான் இந்த படத்தோட பலவீனம். ஷியாம் பிரவீன்னு ரெட்டை இயக்குனர்கள் ஏற்கனவே நமக்கு வந்து மெமரிஸ்னு ஒரு படம் கொடுத்தவங்க. இந்த படமும் பாதி மெமரிஸ் கதை மாதிரியே இருக்கிறது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் போர் அடிக்குது. அதை சொல்லி தான் ஆகணும். ஷியாம் பிரவீன் ஒரே மாதிரி சைக்கோ த்ரில்லர் கதைகளை எடுத்துகிட்டு இருக்காம அதுலேருந்து வெளியில் வாங்க, வேறு வேறு கதைகளை பண்ணுங்க. இந்த படத்தில் வந்து பேபி ஆலியா அதோட நடிப்பு தான் படத்தில் வந்து ஹைலைட், பிரமாதமாக பண்ணியிருக்குது அந்த பொண்ணு. இந்த படத்துக்கு கவாஸ்கர் அவினாஷோட மியூசிக்கும் விக்ரம் மோகனோட ஒளிப்பதிவும். கவாஸ்கர் அவினாஷோட மியூசிக் வந்து இன்னமும் காதில் ரிங்காரமிட்டுக்கிட்டே இருக்குதுங்க. இந்த படத்தில் நம்மளை உட்கார வைக்குதுன்னா அதுவும் விக்ரம் மோகனோட ஒளிப்பதிவு. உண்மையாகவே ரெண்டும் தான் இந்த படத்தில் ப்ளஸ் பாயிண்ட்டுகள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் சரத்குமாரோட நடிப்பு, ஸ்ரீஜா ரோஸோட நடிப்பெல்லாம் சொல்லலாம். இந்த ரெண்டும் இந்த படத்தை போர் அடிக்காமல் கொண்டு போகுது. ஆனாலும் போர் தொழில் பரம்பொருள்லாம் ஆங்காங்கே வந்து போகிறது சற்று சோர்வை தருது ரசிகனுக்கு. அதை வந்து இந்த இயக்குநர்கள் கலைந்திருந்தால், இந்த படத்தோட படத்தொகுப்பாளர் ஷாம் லோகேஷும் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த ஸ்மைல் மேன் நம்மளை வந்து இன்னும் சீரியஸ் மேனாவாக இருக்கிறாரு அப்படின்னு பாராட்டவாவது செஞ்சுருக்கோம். இல்லை ஒரு வித்தியாசமான கதையை எடுத்திருக்காங்களா அப்படின்னு சின்னதாக சுமைல் பண்ணவாவது விட்டுருக்கோம். ரெண்டும் இல்லாதனால சுமைல் மேன் பெருசாக நமக்குள்ளார தாக்கத்தை ஏற்படுத்தலை. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan ஆகிய நான் 10க்கு 4.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.